உயிரை எடுத்துக்கொண்டுதான் போயிருப்பாங்க கொடுத்தவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் பெருமக்களே உன்னை காக்கும் என்று சொன்னவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு மனுஷர்கள் சொல்வாங்க கடைசி வரைக்கும் நான் கூட இருப்பேன் ஆனா அவங்க பாதிரியை விட்டு கூட போயிடுவாங்க ஏதாவது போது பாருங்க என் உயிரை கொடுப்பேன்னு சொல்லுவாங்க ஆனா கொஞ்ச நாள் பார்த்து பார்த்தா அவங்க எங்கேயே எஸ்கேப் ஆயிருக்காங்க ஆனா உன்னை காக்கும்படிக்கு உன்னோடு கூட இருக்க வேண்டும் சொன்னவ உனக்காக எனக்காக தன் ஜீவனை கொடுத்தவர் இவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் பிரிவாக்களே ஏதோ ஒருவர் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து ஊர் ஊரா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூட நீங்க நினைக்கலாம் அன்பான தேவ நாங்கள் ஏன் வந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஏன் வந்து சொல்லுகிறார்கள் இவர்கள் என்று ஏனென்றால் என் நாட்டோராகி இயேசு சொன்ன வார்த்தைகள் நிறவேறிக் கொண்டிருக்கிறது உலகத்துல பார்க்கும்போது உலகத்தில் யுத்தங்களும் பஞ்சங்களும் கொள்ளை நோயும் வரும் என்று சொன்னார் அந்த காரியங்கள் நிறவேறிக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு பார்க்கும்போது இஸ்ரேலை பார்க்கும்போது ரஷ்யா பார்க்கும்போது உக்ரேன் பார்க்கும்போது எங்க பார்த்தாலும் உலகத்துல யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சில இடத்துல பார்க்கும் போது மழை பெய்யாத பகுதியில் கூட பாலவனத்தில் கூட பாருங்க இன்றைக்கு மழை ஓடிக்கொண்டிருக்கிறது வெள்ள பெருக்கினாலே அங்க காணப்பட்டு கொண்டு சில இடத்துல பாருங்க வறட்சினால காணப்பட்டு நம்ம கர்நாடகா எடுத்து பாருங்க தண்ணி கஷ்டத்தில் அவங்க வாடிக்கொண்டிருக்கிறாங்க தண்ணி இல்ல வறட்சி சில இடத்துல இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க என் இயேசு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது

ஒரு மனுஷன் பாட்டு பாடினான் கடவுள் மனிதனாக வர வேண்டும் அவர் காதலித்து வாழ வேண்டும் என்று அவர் மனிதனா வந்தார் மனித அன்பு காட்டினார் அவருடைய அன்பு தான் மாறாத அன்பு இந்த உலகத்துல சொல்லுவாங்க லவ் யூன்னு சொல்லுவாங்க காதல் அன்பான தேவ இந்த இயேசு கிறிஸ்து பாருங்க அவர் அன்பின் நிமித்தமாக இந்த உலகத்துல வந்தார் அவர் அன்பை வெளிப்படுத்தினார் அவர் பகைத்தவர் கூட அவர் சிநேகித்தாரு அதைதான் அவர் கற்றுக் கொடுத்தார் உங்க சபிக்க ஆசிர்வாதிங்கள் உங்க நிந்திக்கிறதுக்காக ஜான் பண்ணுங்கள் என்று சொல்லி சொல்லி கொடுத்திருக்கிறார் பெண் ஒரு கண்ணத்தை இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு என்று சொல்லி அவர் தாய்மே கற்றுக் கொடுத்தா எதை தெரிக்காத இயேசு சொன்ன வார்த்தையெல்லாம் பாருங்க அன்பின் வார்த்தைகள் தான் சமாதான வார்த்தைகள் தான் அவர் அப்படியாய் வாழ்ந்து காட்டினார் வாழ்ந்து காட்டுறது மாத்திரமில்ல பெருமாக்களே அவர்தான் ஒண்ணுமே தேடி வந்த தேவன்

உண்மையிலும் எல்லா அங்கீகரிப்பு பாத்திரமாக்குறது இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று சொல்லுவோம் என்றால் அது திமுக